கர்த்தருடைய பரிசுநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசன தியானத்துடைய விளக்கத்தை பார்ப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இது வந்து ஒரு கமாண்ட். ஆண்டவர் நமக்கு எதை கடைபிடிக்க வேண்டும் என்பதை தெளிவாக இந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் கற்றுக்கொள்ளுகிற அனுபவம் எதை சார்ந்து இருக்கக்கூடாது. த்ரூ the God, தேவனின் வழி தவிர வேற வழி வழியாக கற்றுக்கொள்ளுகிற எந்த கற்றுக்கொள்ளுகிற அனுபவமும் உலக பிரகாரமான வெற்றிகளை கொடுக்கலாம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நம்முடைய வாழ்வெல்லாம் ஆவிக்குரிய வெற்றியில தான் எல்லாம் இருக்குன்னு முதலாவது நாம் உணர வேண்டும் என்று சொல்லி இங்கே இந்த வேதவசனம் கற்றுக் கொடுக்கிறது. ஆரம்பம் எப்படி இருக்கு பாருங்க. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். ஒரு கற்றுக்கொள்ளுகிறவன் அவனுடைய குணாதிசயமே முதலாவது சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருந்தாதான் ஆவிக்குரிய கற்றுக் கொடுப்பதில் அவன் பங்குள்ளவனாக மாற முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லாமா?
ஆமென். ஹல்லேலூயா.
So without the presence of humility, ஹியூமிலிட்டினா என்ன? ஒரு மன தாழ்மையாய் வாழுகிற ஒரு அனுபவம்.
மனத்தாழ்மை.
அது மாத்திரமில்ல, சாந்தம். இந்த மனத்தாழ்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மற்றவங்களுக்கு முன்பாக ஒரு பில்டப் உள்ள மனத்தாழ்மையா இருந்துடக்கூடாது. விளங்குதுங்களா? அநேகர் வரும்போது அவங்களுடைய நடை உடை பாவனை மாறிடும், தனியா இருக்கும்போது மாறிடும். இப்போ தேவ ஜனமே, நாம யாராக இருக்கிறோம்? நாம கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக மற்றவங்களுக்கு காண்பிக்கிற மனத்தாழ்மையா, அல்லது உண்மையான சாந்தம் இருக்கிற மனத்தாழ்மையா? உண்மையிலே சாந்தம் இருக்கிறவன் யாரு பார்க்காட்டாலும் இன்னும் அவன் அந்த பிராக்டிஸ்ல இருப்பான். என்ன பிராக்டிஸ்? என்னை யாரும் பார்க்கல, அது எனக்கு அவசியம் இல்லை, ஆனா என்னை பார்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார்.
அவருக்கு முன்பாக நான் யோக்கியதை உள்ளவனாக இருக்கிறேனா இல்லையா அப்படி என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னைத்தானே சோதித்தறிந்து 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 நாளுக்கு நாள் அவன் எப்படி உள்ளவனா மாறுறான்? அவன் சாந்தத்தின் அவன் அந்த தற்சொரூபத்தின் மகிமை பெற்றவனாக மாறுகிறான். இங்கிலீஷ் பேச பேச பேசதான் இங்கிலீஷ் கற்றுக்கொள்ள முடிகிறது. பாடல் பாட பாட பாடதான் தொண்டை ஓப்பன் ஆகிறது. லைக்வைஸ் அதை போல இங்க ஆண்டவர் சொல்லுகிறார், என் நுகத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு நீங்க இந்த சாந்தமும் மனத்தாழ்மையும் பெற வேண்டுமானால் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் சகிப்புத்தன்மையோடு கூட நீங்கள் அந்த நுகத்தை எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறீங்களோ அப்பதான் அந்த உண்மையான சாந்தமும் மனத்தாழ்மையும் வரும். ஒரு கஷ்டம் வருகிற பொழுது நம்ம வார்த்தை மாறுதா இருந்தா அவன் சாந்தத்துக்கு உண்டானவனோ மனத்தாழ்மைக்கு உண்டானவனோ அல்ல. அது மாத்திரமில்லை, அவர் சொல்லுகிறார், உங்களுடைய கற்றுக்கொள்ளுதல் அது என்னிடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்றார். சோ ஜீசஸுடைய வாழ்வின் ஆதாரங்களை நாம் கற்றுக்கொள்ள நாம் நம்மை முன் வைக்கிற பொழுதுதான் வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். தேவச்சனமே, எபிரேயரின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இரண்டு மூன்றை வாசிக்கிற பொழுது வேதம் இப்படி சொல்லுகிறது, இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். யாரு? பிதாவாகிய தேவன் ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார் நமக்கு. என்ன அடையாளத்தை கொடுக்கிறார்? குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு அடையாளமாக கொடுக்கிறார். Whom I should follow, நான் யாரை பின்பற்றுகிறவனாய் இருக்கப்பட வேண்டும். வேதத்தை வாசிக்கலாம், ஆனா வேதத்தை சரியான முறையிலே பின்பற்றுகிறவர்கள் யார்? ஆபிரகாமை குறித்து சொல்லியிருக்கு, ஈசாக்கை குறித்து சொல்லியிருக்கு, யாக்கோபை குறித்து சொல்லியிருக்கு, ஆதி மனிதனாகிய ஆதாமை குறித்து சொல்லியிருக்கு, நோவாவை குறித்து சொல்லியிருக்கு, தசமபாகம் செலுத்தின ஆபேல், காயினை குறித்து சொல்லியிருக்கு. பலவிதமான ஹீரோக்கள் இவங்கெல்லாம் யாரு? பைபிள்ல இடம்பெற்றிருக்கவங்களாம் பெரிய பெரிய ஹீரோ பீப்புள். ராஜாவை எடுத்து பார்க்கிற பொழுது தாவீதை குறித்து, சாலமோனை குறித்து, ஆசா என்கிற சிறு வயதிலே வந்த ஒரு ராஜாவை குறித்து பல ஹீரோஸ் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் வேதம் யாரை தெளிவுபடுத்துகிறது? இந்த வேதத்தை வாசிக்கிற பொழுது நம்முடைய மனம் தெளிந்த புத்திக்கு நேராக நம்ம கொண்டு போறவங்களா இருக்கணும் நம்மளை.
ஆமென்.
இது எங்க வரும்? சாந்தமும் மனத்தாழ்மையும் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும், இல்லைன்னா அது வராது.
மனத்தாழ்மை.
சோ இங்க வேதம் சொல்லுது, இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். யாரு? பிதாவாகிய தேவன். உங்களையும் உருவாக்கினவர் அவர்தான், இந்த உலகத்தை உருவாக்கினவர் அவர்தான். யாரை கொண்டு உருவாக்கினார்? The word, கிறிஸ்துவை கொண்டு உண்டாக்கினார்.
Kumar.
சோ இப்ப நமக்கு கற்றுத்தராரு, இந்த உலோகம் எதை கொண்டு உருவாக்கப்பட்டதோ அந்த உலோகத்தோடு கூட அந்த இன்னொரு உலோகத்தை ஒண்ணு சேர்த்தீங்கன்னா அது ஒரே இனமா மாறிடும். இப்போ கிளே, களிமண் இருக்கு. களிமண்ல ஒரு இரும்பு தகடை கொண்டு போய் போட்டா ஒட்டாது. வேற ஒரு களிமண் எடுத்து இதோட பிசைஞ்சிங்கன்னா என்ன ஆயிடுது? இதுவும் அதுவும் ஒன்னாகி ஒரே குவாலிட்டியா கிடைச்சிருது நமக்கு. இப்ப ஆண்டவர் அதை தான் நம்ம கிட்ட நமக்கு சொல்றாரு. இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திராளியாக நியமித்தார். இப்ப அவர் சொல்றாரு, உங்களுடைய தேவைகள் என்னவோ, நீங்க எதுல இணைக்கப்பட வேண்டுமோ, எப்படி களிமண்ணோடு இன்னொரு களிமண் எப்படி இணைக்கப்பட்டா ஒரே செட்டப்பா மாறுகிறது போல, உங்களையும் என்னையும் கிறிஸ்துவோடு கூட. ஏன் கிறிஸ்துவோடு கூடன்னு சொல்றாரு? அந்த வார்த்தையை கொண்டுதான் நீங்களும் நானும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். So with the same word, with the same creation. இப்ப யார் இங்க வந்துட்டா? பிதாவாகிய தேவன் இப்ப நமக்கு கற்றுத்தராரு. யார் மூலமாய் கற்றுத்தராரு? இவரை பின்பற்று. He is Christ. அவர்தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவரை நீ பாரு. அவர் எப்படியாய் நமக்கு கொடுத்திருக்கிறாரா? இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உங்களையும் உண்டா நமக்காக உண்டாக்கி இருக்கிறார்.
உலகங்களையும் உலகங்களை
சகலங்களையும் உலகங்களையும் அவர் உண்டாக்கினார். உலகம் என்பது அந்த உலகத்துக்குள்ள யார் இருக்கோம்?
நாம் இருக்கோம்.
நாம இருக்கோம், நீங்க இருக்கிறீங்க. அது மாத்திரமல்ல, கிரைஸ்ட் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறார்? வேதம் சொல்லுகிறது, யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்மளுக்கு கொடுத்த கிரைஸ்டே இப்ப நம்மளோட கூட பேசுகிறார். அவருடைய நுகத்தை குறித்து கற்றுக்கொள்ளுங்கள். பிதாவாகிய தேவன் சொல்லுகிறார், அவரை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இப்போ ஜீசஸே பேசுறார். என்ன பேசுறார்? அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ.
பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ. இப்போ தேவச்சனமே ஒரு காரியத்தை கற்றுக்கோங்க. நீங்க பார்க்கறது எல்லாம் if it is Christ, அபிஷேகம் பண்ணப்பட்டவரை நீங்க பார்ப்பீர்களானால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் செய்கிறது எது தெரியுமா? பிதா எதை காண்பித்தாரோ அதை யார் செய்கிறார்?
குமார்.
குமாரனாகிய கிறிஸ்து செய்கிறார். உங்க வாழ்க்கையில எதிர் வீட்டுக்காரன், பின் வீட்டுக்காரன், அந்த அம்மா செய்யறது, இந்த பிஸ்னஸ் மேன் செய்யறது ஒன்றையும் பார்க்காதீங்க. அது பிதாவானவர் செய்யறது இல்லை. பிதாவானவர் கிறிஸ்து மூலமாய் காண்கிறது எதுவோ அதை நீங்க பார்க்கல. பிசாசு என்ன செய்யறான் தெரியுமா? எதையோ உங்களை பார்க்க வச்சுட்டு அதன் மேல உங்க விசுவாசத்தை வச்சு, அது பிதாவானவரும் அங்க கிடையாது, கிறிஸ்துவும் கிடையாது. நமக்கு மனத்தாழ்மை வருமா? சாந்தம் வருமா? அவன் எப்படி சம்பாதிச்சான்?
எரிச்சல் வரும், கோபம்.
அவன் திருட்டுத்தனமா சம்பாதிச்சானா? என்ன செய்து சம்பாதிச்சான் நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு தெரியுது அவன் பெற்றிருக்கிற ஆசீர்வாதம். அது நம்முடைய கண்ணை மயக்குது. அதை கண்டு பிசாசு நம்மளை ஏமாற்றத்துக்குள் கொண்டு போகும்படி பிதாவை விட்டும் விலக செய்யறான். குமாரன் அதை கண்டு கற்றுத்தருகிறவரை விட்டும் நம்மளை விலக செய்திடலாம். விலகுதுங்களா? வேத சத்தியம் வந்து அது பெரிய மகிமை. அது அந்த மகிமை அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியாது. உணர்ந்தா நம்ம கண்ணாடியில பார்க்கறது போல அந்த மகிமையை நம்ம பார்க்க முடியும். இங்க மிக அழகாக இதிலே சொல்லுகிறார், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். இப்போ கிரைஸ்ட் ஏதாவது அவராக செய்த ஒரு காரியமும் கிரைஸ்டுக்குள்ள இல்லை. அதனால்தான் அவர் நீதிபரர். அவர் பெற்றுக்கொண்ட நீதியின் சகல ரகசியங்களும் it was acquainted from the Father. எதை செய்ய நினைக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டாரோ, he is the top most creator. அவர்தான் டாப்ல இருந்து கிரியேஷன்ஸுக்காக அதிபதியாக இருக்கிறவர். சோ உன்னையும் என்னையும் அந்த அதிபதி ஸ்தானத்துக்கு கொண்டு போக அவர் விரும்புறாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா நாம உலகத்தில் காண்கின்றவைகளை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். We are not called for that. நாம் அதற்காக அழைக்கப்படவே இல்லை.
கிரைஸ்ட் சர்வ வல்லமையுள்ள இந்த உலக ரட்சகராக அவர் அனுப்பினார். இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் பிதாவாகிய தேவன் மூலமாய் அவருக்கு கிடைத்தது. நாம் அதை காண்போமானால் இங்கே வேதம் சொல்லுகிறது, குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார்.
ஆமென்.
ஆண்டவர் சொல்றார், we are the children of God. நாம் தேவனுடைய புத்திரர்களாய் இருக்கிறோம்.
Hallelujah.
உங்க அப்பாவை விட்டுட்டு நீங்க வேற யாராவது அப்பான்னு கூப்பிட்டா உங்க அப்பா என்ன நினைப்பாருன்னா, இந்த பையன் மூளை மழுங்கி போச்சா, பெத்த தாயை விட்டுட்டு இன்னொரு தாயை மகிமைப்படுத்துகிறான். அம்மா நினைப்பா, என்ன பையனுக்கு என்னாச்சு? தேவச்சனமே, நாம் தேவனுக்கு முன்பாக தாழ்மை அடையும்படி, தேவனுக்கு முன்பாக சமாதானத்தையும் அவருடைய சத்துவத்தையும் பெறும்படியாய் நம்மளை அழைத்திருக்கிறார். உங்க அழைப்பு கிறிஸ்து பிதா காண்பிக்கப்படுகிறது எதுவோ அந்த காண்பிக்கப்படுகிறதை எப்படி ஃபாலோ பண்ணாரோ நீங்களும் நானும் ஃபாலோ பண்ணும்போது நம்முடைய வாழ்வு எப்படி இருக்குமா? இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அந்த ஜெயம் என்ன? நம்முடைய ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.